ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் போட்டிருக்கக்கூடிய இந்த ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா பொருத்தமான ஃபிட்டிங் வந்து கிடையாது, அங்கனங்கன சுருக்கம் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஒரு விசேஷத்துக்கு போகிறோம் அப்படின்னா மொதல் நாள் நைட்டு தான் இந்த ப்ளவுஸை நான் கட் பண்ணி தைக்கிறேன். அதுவும் அவசர அவசரமாக தைக்கிறேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹெவியான வீட்டு வேலையும் இருந்தது. நாளைக்கு காலையில் நாலு மணிக்கு கிளம்புறோம் அப்படின்னா மொதல் நாள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் தைக்கிறதுக்கே நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்போதுமே அவசரத்தில் தைச்சாலே இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒன் சைடு ஷோல்டர்கிட்ட பார்த்தீங்கன்னா கிராஸ் கிராஸாக கோடு விழுந்திருக்கு. அந்த ஆம்கோல் சைடு பார்த்தீங்கன்னா சுருக்கம் இருக்குது. ஆனால் பின்கழுத்து ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் வந்து சூப்பராக அழகான ரவுண்டில் இருக்குது. அதனால தான் இந்த ப்ளவுஸை வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட போட்டு காமிக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து போட்டு காமிச்சிருக்கேன். நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இந்த சேரீயெல்லாம் எடுத்து ரொம்ப நாளாக வச்சே இருப்பாங்க. ஆனால் அந்த விசேஷம் நாளைக்கு நாளை கழித்து வருது அப்படின்னா அந்த டயத்தில் தான் அவசர அவசரமாக கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்க.
விசேஷத்துக்கு
விசேஷத்துக்கு முன்னாடியே கொண்டுட்டு வந்து தைக்க வந்து கொடுக்கவே மாட்டாங்க. ரெண்டு நாள் ஒரு நாள் இருக்கும்போது தான் சில கஸ்டமர் வந்து கொண்டுட்டு வந்தே கொடுப்பாங்க. ஃபஸ்ட் டைம் மட்டும்தான் நான் அந்த ப்ளவுஸை வந்து நான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு அங்கனங்கன்னா சுருக்கம் இருக்கனாலேயே அந்த விசேஷத்தில் பூரா ஃபோட்டோ எடுத்தப்போ பூரா எனக்கு வந்து பிடிக்கவே இல்லை. எப்போதுமே எனக்கு ப்ளவுஸ் வந்து நச்சுன்னு சரியான அளவில் இருந்தால் மட்டும்தான் அந்த ப்ளவுஸை வந்து நான் போடுவேன். லேசாக ஒரு இடத்துல சுருக்கம் இருந்துச்சுன்னா அந்த ப்ளவுஸை வந்து நான் போடவே மாட்டேன். எவ்வளோ ரேட்டுக்கு அந்த துணி எடுத்திருந்தாலும் சரி, சுருக்கம் இருந்தது அப்படின்னா அந்த ப்ளவுஸை நான் எப்போதுமே போடவே மாட்டேன். ஏன்னா நம்மளே டெய்லர்ஸாக இருக்கும்போது சுருக்கம் இருக்கக்கூடிய ப்ளவுஸை போட்டிருந்தா அப்படின்னா வரக்கூடிய கஸ்டமர் வந்து நம்மளை பார்க்க மாட்டாங்க, நம்ம போட்டிருக்கக்கூடிய ப்ளவுஸை தான் செக் பண்ணி பார்ப்பாங்க. அதனால தான் நான் எப்போதுமே இந்த சுருக்கமாக இருக்கக்கூடிய ப்ளவுஸ் வந்து நான் போடவே மாட்டேன். என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா ப்ளவுஸுமே ஃபிட்டிங் வந்து சரியாக தான் இருக்கும். இப்போ நான் போட்டிருக்க இந்த ஒரே ஒரு ப்ளவுஸ் தான் சுருக்கம் வந்து அதிகமாக இருக்குது. இனிமேல் நான் அந்த ப்ளவுஸை வந்து நான் போடவே மாட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி அவசரத்தில் தைச்ச ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குமா இருக்காதாங்கிறத கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள்.